தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். அன்பு நிறைந்த எங்கள் தகப்பனே, உயிருள்ள எங்கள் கடவுளே, எங்கள் வாழ்விற்கு ஊற்றாக, எங்கள் வாழ்விற்கு அடித்தளமாக இருப்பவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பெயரை தாங்கி இருப்பதனாலே, திருமுழுக்கின் வழியாக உம்முடைய பரிசுத்த பெயரை தாங்கி இருப்பதனாலே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாகவே நாங்கள் வாழும்படி எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த உலக ஆசாபாசங்கள், இந்த உலக வேகம் எங்களை எப்படியாகிலும் கட்டுப்படுத்த முயலுகிறது சுவாமி. உம்முடைய பரிசுத்த ஆவியின் ஆற்றல் எங்களை கட்டுப்படுத்தட்டும். உம்முடைய ஆளுகை எங்களில் முழுமையாக இருக்கட்டும். உம்மை விட்டு எப்போதும் பிரியாது இருக்கின்ற நல்ல சீடர்களாய், சீடத்திகளாய் எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். 3ஆம் அதிகாரம் 13-15வது இறைவாக்கு முடிய. இயேசு மலை மேல் ஏறி தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்களும் அவரிடம் வந்தார்கள். தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் 12 நியமித்தார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த முகநூல் வழியாக, வாட்ஸ்அப் வழியாக உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஒவ்வொருவரையும் கடவுள் ஆசீர்வதிக்கட்டும். அன்பானவர்களே, இந்த உலகில் ஆண்டவர் நம்மை எதற்கு அழைத்திருக்கிறார்? அவருடைய சீடராக வாழ. அவருடைய சீடராக வாழ வேண்டும் என்றால் மிக முக்கியமான முதல் நிபந்தனை என்ன? அவரோடு இருக்க, அவரோடு தங்கி இருக்க. அன்பானவர்களே, நாம் பல சமயங்களில் இந்த உலக செல்வாக்கிலே தங்கி இருக்க விரும்புகிறோம்.
உலகத்தில் பெரும் மதிப்பை கொடுக்கிற பணத்தோடு தங்கி இருக்க விரும்புகிறோம். நம்மிடம் பணம் இருப்பதை மற்றவர்கள் காண வேண்டும், அதை மதிக்க வேண்டும் என்று விரும்புவதெல்லாம் என்ன? நாம் பணத்தோடு தங்கி இருக்க விரும்புகிறோம். நம்மிடம் இருக்கிற படிப்பு, அறிவு, பதவி இவைகளோடு தங்கி இருக்க விரும்புகிறோம். அதை வைத்து நமக்கு மதிப்பு தேடுகிறோம். இயேசுவுடன் தங்கி இருப்பதுதான் நாம் தேடாமல் கிடைக்கின்ற மதிப்பு கொடுக்கக்கூடியது. இயேசுவிடம் தங்கியிருப்பது, இயேசுவோடு தங்கியிருப்பதுதான் நம்முடைய வாழ்விற்கென்று கடவுள் நியமித்திருக்கிற இலக்கு. அவரோடு தங்கியிருப்பது எப்படி? உண்மை பேசுங்கள், நீதியை தேடுங்கள், அன்புடன் வாழுங்கள். இயேசு நம்மோடு இருப்பார். God bless you. Praise the Lord.